ஓம் சர்க்குருவே சரணம். வாத்தியார் மகராஜ்க்கு ஜெய். நாளைக்கு தை அமாவாசை வெள்ளிக்கிழமை. இதோட விஷயங்கள் விசேஷங்கள் வந்து அநேகம் நம்ம அடியார்கள் எல்லோருக்கும் தெரிஞ்சது. நாளைக்கு வந்து தர்ப்பணம் பண்ணுங்கன்ட்டு அப்படி யாருக்கும் சொல்ல வேண்டிய அவசியமும் இருக்காது. காரணம், ஒரு சாதாரண பாமர மக்கள் கூட எல்லாருமே இந்த ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மாலி அமாவாசை சொல்லக்கூடிய இந்த அமாவாசைகளில் கண்டிப்பாக தர்ப்பணம் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அதனால் வந்து நாளைக்கு கண்டிப்பாக தர்ப்பணம் பண்ணுங்க அப்படின்ட்டு சொல்ல வேண்டிய விஷயம் இல்லை. ஏன்னா எல்லாருக்குமே வந்து இப்போ அது நல்ல முறையில் ஒரு உள்ளுணர்வு, ப்ளஸ் அது ஒரு நல்ல ஒரு பழக்கமும் இருக்குது. அட்லீஸ்ட் மாதம் மாதம் தர்ப்பணம் அமாவாசைக்கு பண்ணலன்னா கூட இந்த மாதிரி ஆடி தை அமாவாசைக்குன்றாவது பண்ணுறாங்களேன்ற ஒரு சந்தோஷம். கூடிய விரைவில் நல்லபடியாக எல்லாருமே அவங்கவுங்க பித்திருக்களை வந்து நித்திய ஆராதனைக்கு கொண்டு வந்து நல்லபடியாக வாழணுன்றது சர்க்குருவோட விருப்பம் எப்பொழுதுமே இது. சரி, நாளை கால அம்சங்கள் நம்ம பொதுவாகவே பார்த்துக்கிறது. ஒரு விசேஷமான காலம்னா அதோட கூடுதல் பலாபலன்கள் என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்ட்டு முதன்மையாக வந்து இந்த அமாவாசை தை அமாவாசைன்னா அதோட ரெஃபரன்ஸ் வந்து உங்களுக்கு அந்த புத்தகங்கள்ல இருக்கும் பார்த்துங்களேன். இந்த 95, அப்புறம் 2001 அகஸ்திய விஜயம் 95வது வருஷம், அப்புறம் 24 லாஸ்ட் மந்த்து பிப்ரவரியில் மந்த்து புக்கு, இதுலெல்லாம் நிறைய டீட்டெயில்ஸ் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து இந்த 2024 இப்போ கொடுத்துருக்கக்கூடிய அந்த திருக்குறுக்காவூர் அண்ட் அந்த தீர்த்தகண்டி தர்ப்பணம் இதெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஸோ எல்லாராலையும் இதை பண்ண முடியுமா அப்படின்ட்டு ஒரு கேள்வி ஒன்று உண்டு இல்லையா? ஸோ அவங்களுக்குலாம் ஒரு ஆப்ஷனாக தான். ஏன்னா ஒரு விஷயம் ஒன்று வந்திருக்குன்னா அதுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து அதை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணணும் அகஸ்திய விஜயத்தில். அது இந்த மாதம் வந்த அந்த அகஸ்திய விஜயத்தில் முடியலன்னா இல்லை, ஓல்டஸ்டாக பழைய அகஸ்திய விஜயம், குறிப்பாக வாத்தியார் காலத்தில் வாத்தியார் இருக்கும்போதே வந்த அந்த 2007க்கு முன்னாடி இருந்த அகஸ்திய விஜயங்கள்லாம் இன்னும் ஒரு கூடுதல் சிறப்பு தானே. அதில் என்னெல்லாம் விஷயங்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு நாம ரெஃபர் பண்ணுறதும் உத்தமந்தான். ஆக மொத்தத்தில் ஏதேனும் ஒன்று சிறப்பாக பண்ணணும் தை அமாவாசைக்கு, அதுக்காக தான் இந்த விஷயம். சரி, அப்போ என்ன பண்ணலாம் அப்படி பார்த்தாச்சுன்னா, இந்த கடல் நீராடல்ன்ட்டு ஒரு விஷயம் ஒன்று உண்டுங்க இந்த ஆடி தை அமாவாசையில். வாத்தியார் வந்து அதை ரொம்ப அலாதியாக சொல்லுவாங்க. என்ன காரணம்னா, எவ்ரி அமாவாசைக்கும் வந்து கடல் ஸ்நானம் ரொம்ப உத்தமமான ஒரு விஷயம். பட் ஆனால் அந்த ஆடி தை அமாவாசைகள்ல ரொம்ப வலியுறுத்தி சொல்லக்கூடிய ஒரு காரணம் ஒன்று உண்டு.
அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய காரணங்கள் உண்டு. அடியனுக்கு அப்பப்போ இந்த ஞாபகம் இருக்கிறதையும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறோம் குருவர்களால். அதாவது வந்து இந்த தை ஆடி அமாவாசை போன்ற காலங்களில் இந்த தேவர்கள் வந்து பிதர்களுக்கு வந்து தேவர்களும் பிதர்களுக்கும் வந்து இந்த அமிர்தம் வந்து ஷேரிங் நடக்கும். அதாவது வந்து பகிர்ந்துக்கிறாங்க. அப்படி பகிர்ந்துக்கும் போது என்ன ஒரு விஷயம் அங்கே நடக்குதுன்னா, மேலே அவங்க அந்த அமிர்த துளிகளை ஒன்று ரெண்டு வந்து பூலோகத்துல கடல்கள்ல தான் கலக்குறாங்க. அது எப்போ பண்றாங்கன்னா இந்த ஆடி தை அமாவாசை போன்ற காலங்கள்ல. அது மட்டும் இல்லாம இந்த பாற்கடல்ல இருக்கக்கூடிய, பாற்கடல் மீன்ஸ் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், நம்ம பகவான் விஷ்ணு சயனம் பண்ணக்கூடிய ஒரு விசேஷமான ஒரு திருக்கடல் பாற்கடல். அந்த பாற்கடல்ல இருக்கக்கூடிய ரெண்டு மச்ச அவதாரங்கள், மச்சம், அந்த மீன்கள் வந்து இந்த ஒவ்வொரு தட்சிணாயன புண்ணிய காலத்திலையும் உத்தராயண புண்ணிய காலத்திலையும் வரக்கூடிய இந்த அமாவாசை காலங்கள்ல, அதாவது ஆடி தை அமாவாசை போன்ற காலங்கள்ல பூமியில இருக்கக்கூடிய கடல்கள்ல வந்து சேர்வதாகவும் ஒரு ஐதீகம் ஒன்று உண்டு. இதெல்லாம் வாத்தியார் சொல்லியிருக்காங்க. இதுக்கெல்லாம் சயின்ஸ் பூர்வமா நிரூபிக்க முடியுமா அப்படின்லாம் கொஸ்டின் பண்ணிக்கூடாது. Because என்னென்ன காரணம், ஒரு பெரிய உத்தமமான தெய்வீக ரகசியங்கள், தெய்வீகமான ஒரு விஷயங்களை உத்தமமான சித்தர்கள், நம்ம வெங்கட்ராம சுவாமிகள் உத்தமமான சித்தர், அவங்க சொல்றாங்கன்னா அதை நம்ம அனுபவிக்க தான் செய்யணுமே காண்டி ஆராய்ச்சி கொண்டு போகக்கூடாது. ஸோ அந்த மாதிரி இந்த விஷயங்கள்லாம் இந்த மாதிரி தை அமாவாசை, நாளைக்கு தை அமாவாசையாக இருக்கிறதுனால நடக்குது. அதனால கடல் ஸ்நானம் பண்றது ரொம்ப உத்தமம். அதோட கூடுதலாக என்ன பார்த்துட்டீங்கன்னா, இந்த பித்ருக்களும் ஒளி வடிவாக இருக்கக்கூடிய பித்ருக்களும் வந்து இந்த மாதிரி முக்கியமான தை ஆடி மால்யம் போன்ற காலங்கள்ல கடல் ஸ்நானம் அவங்களும் பண்றாங்களாம். அப்போ அவங்களோட ஒளி தேகத்தை பட்டு அந்த தீர்த்தமும் நாளை கடல்ல இருக்கு, பிளஸ் அமிர்த துளிகளும் கடல்ல இருக்கு. தென் அந்த பாற்கடல்ல இருக்கக்கூடிய அந்த மச்சங்கள் வந்த அதாவது மீன்கள் அதுவும் வந்து நாளைக்கு சேருது. இப்போ பார்த்தாச்சுன்னா அநேக விதமான கர்ம வினைகள் வந்து ஒட்டுமொத்தமா கழியக்கூடிய ஒரு மகா வாய்ப்பு, மகா பாக்கியம் இந்த கடல் ஸ்நானத்துக்கு உண்டு. அது இங்க எங்கேயாவது இங்கதான் அங்கதான் குறிப்பிட்ட இடம் இல்லை, கடல் பொதுவானது. சரிப்பா, நாங்கள் திருச்சி, மதுரை, கோயம்புத்தூர் பக்கம்லாம் கடலை தேடி எங்கே ஓடுறது? கவலையப்படாதீங்க. அகண்ட ஆறு, அகன்ற இந்த நதிகள் எங்க இருக்கோ பாருங்க, அதில் நீங்க தீர்த்த நீராடல் பண்ணிட்டு அங்கேயே உங்க இந்த தர்ப்பணம், அமாவாசைக்குரிய தர்ப்பணம் பண்றது ரொம்ப உத்தமமா இருக்கும். ஏன் அப்படின்னா அகண்ட ஆறு நதிகள்னா இந்த நதிகள் ஆறுகள் எப்பொழுதுமே ஏதேனும் ஒரு வகையில கடலோட சம்பந்தப்பட்டிருக்கும். அது எங்க ஆரம்பிச்சாலும் கடைசியா எல்லாமே கடல்ல தானே போய் சேருது.
ஆனால் கடலோட சம்பந்தப்பட்டு இருக்கும். நிறைய பேர் யோசிக்கல, ஏன்பா வைகை மதுரையை தாண்டி ராம்நாடே தாண்டது இல்லையாப்பா அப்படின்ட்டு யோசிக்கலாம். அது வந்து ஸ்தூலமா நமக்கு தண்ணி தெரியலனா கூட அதோட அடியில இருக்கக்கூடிய வேறு, அந்த ஆற்று பகுதியில் இருக்கக்கூடிய அந்த வேர்கள் வந்து நிச்சயமா கடலோட தான் தொடர்புல இருக்கும். அதனால நீங்களும் வந்து இந்த கடல் இல்லாம ஆறுகள், பெரிய நதிகள் இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய அடியார்கள் அந்த ஸ்நானத்தை பண்ணிட்டு அந்த கடல், அந்த கரையோரமா, அந்த ஆற்று கரையோரம் ப்ளஸ் அந்த நதி கரையோரமா நீங்கள் உங்களோட தர்ப்பணாதி பூஜைகள் படையல்கள் எல்லாம் பண்ணுறது ரொம்ப உத்தமமாக இருக்கும். இந்த கடல் ஸ்நானம் பலன்கள் ஓரளவுக்கு நிச்சயமா உங்களுக்கும் உண்டு குருவர்களால். ஸோ இதுதான் ஒரு பெரிய விஷயம். நாளைக்கு கூடுதலாக நாளைக்கு இன்னும் ஒரு சிறப்பு அம்சங்கள் அப்படி பார்த்தாச்சுன்னா, நாளை அமாவாசையே எப்படி இருக்கு அந்த காலங்கள் எல்லாம் நம்ம பார்க்கணும் இல்லையா குருவர்களால். அதுல என்ன கால அம்சம் ரொம்ப விசேஷம் அப்படி பார்த்தாச்சுன்னா, அமாவாசை அவமாகமா இருக்கு. அவமாகம் மீன்ஸ் ஒரே நாள்ல தொடங்கி ஒரே நாள்ல முடிகிறது. அது விசேஷமான பலன்களை நல்கும் அப்படின்னு சொல்றார் வாத்தியாரு. வர்த்த காஷ்ட அமாவாசை அப்படின்றார். இப்படி ஒரே நாள்ல தொடங்கி ஒரே நாள்ல முடியக்கூடிய அமாவாசைக்கு பேரு வர்த்த காஷ்ட அமாவாசை. ஸோ இப்படி ஒரு பேரெல்லாம் கொடுத்து வாத்தியார் சொல்றாருன்னா அதோட பலாபலன்கள் இருக்கு பாருங்க, அலாதியானது. அதை வந்து இதெல்லாம் இந்த மாதிரி வரக்கூடிய அமாவாசையெல்லாம் நீங்க பாருங்களேன், பஞ்சாங்கத்துல ரொம்ப ரேரா தான் இருக்கும். 2 நாள் நிரவி வர்றது, ஸோ 3 நாள் கூட சம்டைம்ஸ் இருக்கிறது அப்படிலாம் இருக்குமே காண்டி இந்த மாதிரி அவமாகமா ஒரே நாள்ல ஆரம்பிச்சு ஒரே நாள்ல முடியறது. ஸோ அந்த மாதிரி வரக்கூடிய அமாவாசைக்கு இப்படி ஒரு சிறப்பான பலன்கள் ஒன்று உண்டு. அதுக்கப்புறம் நாளை கிழமையோட சேர்ந்த அமாவாசைக்கு என்ன பலன் எல்லாத்தையும் நம்ம பார்க்கணும் குருவர்களால. ஏன்னா வாத்தியார் ஒரு விஷயத்த சொல்லிடுறாரு, அவர் சொன்ன விஷயங்கள் தான் எல்லாமே. ஒரு கிழமையோட ஒரு அமாவாசை சேர்ந்தா என்ன, இந்த தை மாதத்தில் சேர்ந்து வரக்கூடிய அமாவாசை என்ன, என்ன நட்சத்திரத்துக்கு இந்த நட்சத்திரத்துல வந்த அமாவாசை எப்படி, இப்படி நிறைய டீட்டெயில்ஸ் உண்டு. எல்லாத்தையும் நம்ம கஜ கஜா எடுத்துக்க வேண்டாம். நாளைய விசேஷங்களை பார்த்துக்கோமே. அதுல வெள்ளிக்கிழமை கூடிய அமாவாசை அப்படி வந்துட்டுனா அதுல வந்து இந்த அரிசி மணிகளுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் பண்ண சொல்றாரு. அதுதான் வந்து என்னன்னா, இந்த வெள்ளிக்கிழமை கூடிய அமாவாசையில தான் சாகம்பரி தேவி இந்த அரிசி நெல்மணிகளுக்கு வந்து அட்சய சக்திகளை வந்து கொடுத்த ஒரு வைபவம் நிகழ்ந்து இருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வாத்தியார் குறிப்பிடுறாரு. அதனாலதான் வந்து நாளைக்கு இந்த எங்கேயும் பாம்பு புற்றுகள் இருந்ததுன்னா அந்த பாம்பு புற்றுக்கு பால் ஊத்தரிச்சு கொஞ்சம் சிறிது அரிசியும் கலந்து அந்த பாலில் ஊற வச்சோ இல்லை கலந்தோ அது பாம்பு புற்று ஊற்றுவது ரொம்ப நல்லது. நாளைக்கு அரிசி சம்பந்தமான உணவுகள் எல்லாமே தானம் பண்றது ரொம்ப விசேஷம். அப்போ இங்க நாம இந்த நட்சத்திரத்தையும் உள்ள வந்து பார்ப்போம். நாளைக்கு சிரவணம் திருவோணம் வந்து சந்திர பகவானுக்குரிய ஒரு திருநட்சத்திரம். சந்திர பகவானோட தானியம் நமக்கு தெரிஞ்சதுதான் அரிசி.
ஸோ அப்போ நாளைக்கு நம்ம அரிசி சம்பந்தமாக பண்ணக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் நமக்கு பெரிய பேருதவி பண்ணும் நாளை தர்ப்பணத்துலேருந்து எல்லாத்துக்கும். அப்போது தர்ப்பணத்தில் எப்படி அரிசி கொண்டு வரலன்னா, இந்த மாதமே வந்து உங்களுக்கு தெரிஞ்சது தான். தை மாதம் வந்து இந்த அரிசியை பச்சரிசியை பரப்பி வம்சிதரணி நான் மனசில் நினச்சிட்டு தான் பண்ணுறோம் வச்சுங்களேன். கூடுதலாக நாளைக்கு என்ன பண்ணலாம் அப்படி பார்த்தாச்சுன்னா, இந்த பிண்ட பித்ருன்ட்டு சொல்லுவாங்க பாருங்க. அதாவது வந்து பச்சரிசியை நல்லா குழைய வச்சுட்டு நெய் கலந்து அதில் கொஞ்சம் எள்ளை தூவி அது வந்து பிண்டம் வைப்பாங்க. பிண்டம் வச்சுட்டு அதுக்கு முன்னாடி நம்ம தர்ப்பணம் பண்ணுறது ரொம்ப உத்தமமாக இருக்கும். அந்த விஷயத்துக்கும் நாளைக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா இது அகத்தியர் உத்தரவாக கூட மேலேருந்து ஒரு வந்த ஒரு விஷயமும் இது உண்டு. இந்த தை அமாவாசையில் எல்லாருமே பிண்ட பித்ரு பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ அதுக்கும் வாய்ப்பு இருக்கா அப்படின்ட்டு பார்த்துட்டு அதுவும் பண்ணுங்க. ஏன்னா ஒரு அமாவாசையை நாம பிரித்து இந்த காலாம்சங்களுக்கு என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்ட்டு. சரி, அதுக்கப்புறம் இந்த நாகங்கள் வந்து நாகாபரணம் இல்லை நாக வாகனம் உடைய சுவாமிகள் எல்லாம் வந்து நாளைக்கு தரிசனம் பண்ணுறது ரொம்ப உத்தமமாக இருக்கும். பெரிய வகையில் பித்தர்களோட ஆசை பெற்று தரக்கூடியது அது. பல விதமான குற்றங்கள் நம்ம பண்ணியிருக்கிறோம் யாருக்கும் தெரியாது அப்படின்னா அந்த நாகங்கள் கிட்ட நாளைக்கு சொல்லி மன்னிப்பு கேட்கறதுக்கு ஒரு விசேஷமான நாள் நாளைக்கு. ஸோ அதையும் பார்த்துங்கோ. ஸோ நாளைக்கு இப்படி வந்துட்டுதா இது பொதுவாகவே வெள்ளிக்கிழமை கூடிய அமாவாசைக்கு இந்த வியதிபாதம் நாளைக்கு இருக்கு. இந்த வியதிபாதம் நிறைய நாக தோஷத்தை நிவர்த்தி பண்ணி தரக்கூடிய ஒரு விசேஷமான காலமும் அது. ஸோ அதனால் நாளைக்கு வந்து இந்த மாதிரி பண்றதுக்கு ஒரு பெரிய முயற்சி பண்ணுங்க. ப்ளஸ் அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா நாளைக்கு வந்து இந்த அமாவாசை எப்படி தை அமாவாசை உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். மகர ராசியில வந்து சூரிய சந்திரர்கள் சேர்க்கை. சரியா? அது ஒரு நிலராசி. அந்த நிலராசியில வர இப்போ வந்து பூமிகாரகனான்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உச்சம் சஞ்சாரம், அற்புதமான சஞ்சாரம். சரிங்களா? அப்போ நம்ம வாய்ப்பு இருந்ததுன்னா யாராவது நீங்க ஒரு இடத்துல பித்ரு ஹோமங்கள் சம்திங் ஏதாவது பண்ணாங்கன்னா வராக சுவாமிக்கு கூடுதலா அகுதி கொடுத்து பண்றது ரொம்ப உத்தமம். வாத்தியார் அதையும் குறிப்பிடுறார். ஒரு விசேஷமான சன்னாவதி நாட்கள்ல இந்த வியதிபாதமும் ஒன்று உண்டு இல்லையா? அப்போ என்ன சொல்றாருன்னா, வியதிபாத காலங்கள்ல பொதுவாகவே வந்து வராக ஹோமம்லாம் பண்றது ரொம்ப விசேஷம், பிதர்களோட ஆசி கிடைக்கும் அப்படின்னு இருக்காரு. ஸோ ஏன்னா அந்த வியதிபாதம் கூடிய ஒரு காலத்துல தான் வராக சுவாமியோட அவதாரம் நிகழ்ந்து இருக்குது. ஸோ அதனால தான் வாத்தியார் அதை குறிப்பிடுறாங்க வச்சுங்களேன். ஸோ அது வந்து நாளைக்கு எங்கேயாவது சச்சங்கமாக நடந்தாலும் சரி, இல்லை வீட்டில் உங்களால் முடிஞ்சாலும் சரி, அதுக்கும் நீங்கள் முயற்சி பண்ணுங்க, அதுவும் ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த சித்தாடை வந்து அந்த 2001 புக்லேயே இருக்கு, ரொம்ப நிறைய காரிய சித்திகள் தரக்கூடியது, அதை பார்த்துங்க.
திருவோண விரதம் உங்களுக்கு தெரிஞ்சது தான். திருவோண விரதம் மீன்ஸ் அமாவாசையோட சேர்ந்ததுனால இந்த நீராகாரம் மட்டும் எடுத்துண்டு முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் மௌன விரதம் இருக்கிறதுல வந்து நிறைய வாக் சக்தி ஏற்படுங்க. அதுக்கு முயற்சி பண்ணலாம். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா இந்த பொதுவாகவே தான தர்மங்கள் வந்து இந்தந்த கிழமைக்கு இந்த நட்சத்திரத்துக்கு இப்படிதான் நம்ம பொதுவாக குருவர்களால் பண்ணிட்டு இருந்தாலும் இந்த மாதிரி விசேஷமான பித்ரு சக்தி நாட்கள்ல தங்களால் இயன்றது, குறிப்பா அன்னதானம் வெரி இம்பார்ட்டன்ட். அதுவும் நாளைக்கு அரிசி ரெலிவெண்ட் நிறைய இருக்குன்றதுனால, ஆனால் கூடுதலா இதை தவிர்த்தும் வேற வேற ஏழைகளுக்கு என்ன முடியும், இல்லை ரொம்ப ஒரு மாதிரி போற ஒரு கோயில் வந்து நிறைய கோயில்கள் வந்து நிறைய சுவாமிக்கு வஸ்திரம் இல்லாமல் இருக்கலாம், பூ இல்லாமல் இருக்கலாம், தீபத்துக்கு எதுவுமே இல்லாமல் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கலாம். அதெல்லாம் ஒரு வைராக்கியம் சங்கல்பம் மேற்கொண்டு அந்த மாதிரியான தான தர்மங்களும் அந்த மாதிரியான தெய்வ காரியங்களும் ஈடுபடுவதற்கு உங்களை நீங்க முன்னிறுத்திட்டீங்கன்னா இந்த பித்ருக்கள் வந்து எப்பொழுதுமே ஆசையை வந்து ரொம்ப அழகா வழங்கிடுவாங்க. காரணம், நம்ம ஏதாவது ஒரு நல்லது பண்ண மாட்டோமா அப்படின்ட்டு சொல்லிட்டு தான் ஒவ்வொருத்தரும் ஏங்கிட்டே இருக்காங்க நம்ம முன்னோர்கள். ஏன்னா நமக்கு தான் எதுவுமே தெரியாம போயிடுத்து, ஏதோ பிறந்தோம் வளர்ந்தோம் குழந்தைங்களை பெத்துண்டோம் இருக்கிற வரைக்கும் இருந்தோம் இறந்தோம் இப்படி வந்து நிக்கிறோம். பட் ஆனா நம்ம சந்ததிகளுக்கெல்லாம் அவங்க செஞ்ச புண்ணியம் அவங்க செஞ்ச பாக்கியம் இந்த மாதிரி சத்குரு வெங்கட்ராம சுவாமிகளோட சிஷ்ய பிள்ளைங்களா இருக்காங்க. அவர் சொல்லக்கூடிய நல்ல விஷயங்கள்லாம் அவங்க காதுல ஏறுது. அதனால அவங்க யாராவது ஏதாவது நல்ல காரியங்கள் பண்ண மாட்டாங்களா நம்ம சந்ததிகள் அப்படின்ட்டு எப்பொழுதுமே எங்கிட்டு இருக்காங்க நம்ம முன்னோர்கள். ஏன்னா நம்ம பண்ணக்கூடிய நல்ல காரியங்கள் அவங்க நல்ல ஒரு நிலை அடைஞ்சு அவங்களோட ஆசையால நமக்கு மட்டும் இல்லாம நம்ம சந்ததிகள் சந்ததி எல்லாருக்குமே வந்து நல்ல ஒரு பெரிய பிரைட்டான ஃபியூச்சர் அமையன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தே இல்லை. ஓம்.